நாடகத்திலேருந்து நிறைய பேர் சினிமா போயிருக்காங்க, எக்கச்சக்க பேர் போயிருக்காங்க. பாலச்சந்திரே வந்திருக்கார், அதுக்கப்புறம் சோ, அந்த மாதிரி எத்தனையோ பேர் நாடகத்துலேருந்து வந்திருக்காங்க. சிவாஜி, எம்ஜிஆர் எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த பாணியில தான் நீங்களும் நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு போனீங்க. பட் சினிமாவுக்கு போனாலும் அந்த நாடகத்தை விட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏன் உங்களுக்கு வரல? You could have continued your drama. After all ஒரு சனி ஞாயிறில் ரெண்டு ஷோ போட்டால் போகிறோம், ஒரு மாதத்துக்கு எட்டு ஷோ போட்டால் போகிறோம். நீங்கள் எங்கே இருந்திருந்தாலும் வந்து ஒரு அஞ்சு ஷோ பத்து ஷோ கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு பண்ணியிருக்கலாம். You had good friends. ஏன் அந்த ட்ராமாவை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டு நீங்கள் ஃபுல்லாக சினிமாவுக்கு போனீங்க? ஏன் கேட்குறேன்னா, எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு, நாங்கள் வந்து எழுபதுல உங்களை நாடகம் பார்த்து நாங்கள் ட்ராமாவுக்கு வந்த மாதிரி சினிமாவுக்கு வந்த மாதிரி, அதுக்கப்புறம் அந்த யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப பேருக்கு தெரியாமே போயிடுத்து. மௌலியோட நாடகங்கள்லாம் அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சது அந்த யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம். தொண்ணூறுகளில் ரெண்டாயிரங்களில் வந்த குழந்தைகளுக்கெல்லாம். ஏன் நீங்கள் நாடகம் போடுறதை நிறுத்தினீங்க? I want a good answer for this.
Ah yes Balaji, this is an important question. இந்த சினிமாலையும் பண்ணிக்கிட்டு நாடகத்தையும் பண்ணுறதுக்கே அது வந்து அவ்வளோ ஈஸி வேலை இல்லை. அட் ஏ டைம் பண்ணுறது. சிவாஜி சார்லாம் கூட நாடகங்கள் போடும்பொழுது மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் தான் ஷூட்டிங் கொடுப்பார். அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு போய் அண்ணாமலை மன்றத்துலேயோ மியூசிக் அகாடமிலையோ எந்த ஹால்லையோ அங்கே குச்சின்னு சாப்பிட்டுட்டு அங்கேயே தலாணி வச்சுன்னு படுத்து தூங்கிடுவார். தூங்கிட்டு நாலு மணிக்கு எழுந்து மேக்கப் போட போ, அதாவது he wants to create, நான் ஸ்டேஜில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தன்னை பழக்கப்படுத்திக்கிட்டார். நானே போய் அவர் சில சமயம் மியூசிக் அகாடமிலேயே போய் அந்த ஸ்டேஜ்லேயே அவர் படுத்துட்டு இருக்கிறத போய் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன் அங்கேயே. இருந்தாலும் இந்த சினிமா ஷூட்டிங் வச்சுக்கிட்டு நாடகங்கிற கிளாஷ் இருக்கு இல்லையா, அது எனக்கும் நிறைய வந்திருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா முதல்லயே சொல்லிவிடுவேன், இந்த மாதிரி இது பாருங்க எனக்கு ஆ ட்ராமா இருக்குது, எனக்கு சீக்கிரம் விட்டுருங்க ஒன்றா அவங்க அது அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், காத்தால நீங்கள் செவன் ஓ கிளாக் வந்துட்டீங்கன்னா உங்கள் ஒர்க்கெல்லாம் மத்தியானம் எடுத்துகிட்டு விட்டுடலாம் அப்படின்னு எல்லாம் ரொம்ப நமக்கு தோத சொல்லிவிடுவாங்க. ஏன்னா நம்ம வரணும் இல்லையா, அதனால் உங்கள் வண்டி வேண்டாங்க, நான் என் வண்டியிலே போயிடுறேன். ஏன்னா நம்ம எங்கே எப்போ வேணால் கிளம்ப வேண்டியிருக்கோம் இல்லையா, அதனால் நான் என் வண்டி எடுத்துகிட்டே போயிடுவேன். ஏழு மணிலேருந்து ஹீரோ ஹீரோயின் மேலேயா எடுத்துகிட்டு இருப்பாங்க, நமக்கு சீனே வராது. டீ மத்தியானம் லஞ்சு போதே ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக போயிடுவோம்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் எவரும் கண்ணில் கண்ணிலே போட மாட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டரை மூணு மணிக்கு சார் உங்களுக்கு தான் வரப்போகுது, ரெடி ஆகிடுங்க. இது எப்போ வந்து நான் எப்போ கிளம்பி போவேன் அப்படின்னு. இல்லை இல்லை சார், ஆரம்பித்தா அப்படியே உங்கள் ஃபுல்லாக உங்களுது தான், எது தான் சரிப்பா, எனக்கு நான் அஞ்சு மணிக்குள்ளே இங்கேருந்து கிளம்பியானோம், அண்ணாமலை மன்றம் போயானோண்ணா. இங்கே வாகினி ஸ்டூடியோலேருந்து அண்ணாமலை மன்றம் போகிறதுக்கு ஒரு மணி நேரமாவது வேணும்ல அந்த டிராஃபிக்கில். நான் பார்க்குறேன், நீங்கள் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா நாளைக்கு நான் தரேன். ஐயோ இல்லை சார் முடிச்சிடலாம் சார் இன்னைக்கு அப்படின்னு. பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். அது வந்து கரெக்டாக நம்மளை வந்து மூன்றரை நாலு மணிக்கு தான் ஷாட்டுக்கே கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு அது பாட்டில் ஏழு எட்டு பக்கம் வசனமாக இருக்கும். அதை வந்து உள்ளே போய் இருட்டில் போய் செட்டில் உட்காந்துட்டோம்னா நம்ம எப்படி வெளியில் என்ன இதுன்னு தெரியாது, டைமும் தெரியாது. ஒரு வாட்டி மாட்டிக்கிட்டேன், இன்னொரு வாட்டி அதே மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக அஞ்சு மணி ஆச்சோ இல்லையோ அப்படியே கிளம்பி வந்துட்டு ஒரு மேக்கப் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இந்த இந்த விக்கு இது ஜாக்கிரதையாக கொண்டு போய் உள்ளே வச்சிருந்தேன், கேட்டாலும் சொல்லிவிடு சார் போயிட்டாருன்னு சொல்லு அப்படின்னு டக்குன்னு அங்கேயே வச்சிருப்பேன். வண்டியை தூக்கிட்டு நேராக இது போயிடுவேன். அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து என்ன சார் நீங்கள் வந்து உங்கள் ஷாட்டுக்கு தான் லைட்டிங் பண்ணிகிட்டே இருக்கும் போயிட்டீங்க, என்ன விளையாடுறீங்களா நீங்கள்? ஏழு மணிலேருந்து நான் காத்தால உட்காந்துட்டு இருக்கேன், அஞ்சரை மணிக்கு மேலே என் ஷாட்டு லைட் பண்ணுறேங்கிறீங்க, நான் இங்கேருந்து அண்ணாமலை மன்றம் போயாகணும். இது பாருங்க இதெல்லாம் பப்ளிக் கமிட்மெண்ட்டு, புரியல, உங்களை மாதிரி கிடையாது, இன்னும் இல்லைன்னா நாளைக்கு கூட எடுத்துக்கலான்ட்டு. அதனால் இந்த விளையாட்டுலாம் விளையாடாதீங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னா சினிமா வந்தாலே ஒத்துக்கிறது இல்லை. இல்லை இல்லை இல்லைங்க நான் இல்லை பண்ணுறது இல்லைங்க, இல்லைங்க ஆஃபீஸில் ரொம்ப கிளாஷ் வந்துடுங்க, ஆஃபீஸில் லீவ்லாம் அவ்வளோ போட முடியாது, எதையாவது சொல்லி அவாய்ட் பண்ணிடுவேன்னா ஆஃபீஸ்னால பிரச்சனையே இல்லை, இவங்களால தான். இவங்க பிளான் பண்ணிக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து ஏன்னா என் பக்கத்துல நாகேஷ் உட்காந்துட்டு இருப்பாங்க, தேங்காய் சீனிவாசன் உட்காந்துட்டு இருப்பாங்க, யாருக்கும் வேலை இருக்காது, எல்லாரும் உட்காந்து சீட்டு ஆடிட்டு இருப்பாங்க மரத்தடியில். அவங்களுக்கு தெரியும் கால் ஷீட் கொடுத்தாச்சு அவ்வளோதான், எனக்கு அடுத்த நாள் கால் ஷீட்னு திரும்பி காசு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துருப்பாங்க. நமக்கு அப்படி இல்லை இல்லை சார், இந்த நாடகம் இருக்குல்ல. ஸோ இதுக்கு அப்புறத்துலேருந்து சினிமான்னு வந்துச்சுன்னா நாடகம் இருந்ததுன்னா நான் வரமாட்டேன் அன்றைக்கி ஹோல் டே, இப்போவே சொல்லிட்டேன், நீங்கள் முதல்லயே எனக்கு சொல்லிவிடுங்க எப்பப்போ அப்படின்னு ரொம்ப கண்டிப்பாக இருந்தது காரணம். நான் இதையும் அதையும் வச்சுன்னு பண்ணாததுக்கு காரணம் முக்கியமாக ஒரு வெரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இது. நாடகம்னு ஒன்று இருந்தால் அதனுடைய கமிட்மெண்ட்டே வேறு. இது லைவ் இல்லையா, ஆறரை மணின்னா ஆறரை மணிக்கு அங்கே நான் இருந்தாகணும், கர்டன் தூக்கினா நான் இருக்கணும் இல்லையா. ஸோ அதனால் அது வரைக்கும் அதை பண்ணிவிட்டு அது நாடகத்தை ரிஸ்கே எடுக்கக்கூடாதுன்னு நான் பண்ணது அதுதான். நாடகத்தையும் வச்சுட்டு சினிமாவும் வச்சுட்டு பண்ணாதது காரணம் என்னென்னா, சினிமா பண்ணும்பொழுது நான் full time writer director. So எனக்கு வந்து சாயந்தரம் ஆறு மணி கிளம்பி நம்ம போயிடலாங்கிற மாதிரி என்றைக்குமே கிடையாது.
நான் இருக்கணும். ப்ளஸ் என்னை நம்பி தான் கார்த்தாலேருந்து கிரேனு, ரவுண்ட் ட்ராலி எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்கி வச்சுருப்போம். ஸோ ஏதோ ஒரு வேலை கடைசியாக வச்சுப்போம். ஸோ அதனால் அன்றைக்கி அந்த டே முடிஞ்சதுன்னே கிடையாது, இன்றைக்கி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ அதனால் மற்றவங்களாம் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட முடியும், என்னால் போக முடியாது. ஒன்றும் I have to plan நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்ட்டு. இல்லைன்னா நார்மலாக இந்த ஒரு ஆர்டிஸ்ட் ரெண்டு ஆர்டிஸ்ட் வச்சுருக்கிற கொஞ்சம் டீட்டெயில்டாக எடுக்க வேண்டிய கஷ்டமான ஷார்ட்ஸ் எல்லாம் கடைசியாக தூக்கி போட்டுக்கும். ஸோ அதை எடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இந்த ரவுண்ட் ட்ராலி போட்டு இது பண்ணுறதுங்கிற ரவுண்ட் ட்ராலி அசம்பிள் பண்ணுறதுக்கே அது ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிடும். அதுக்கப்புறம் அதில் ஏற்ற இறக்கம்லாம் பார்த்து ஜோல்ட் ஆகக்கூடாதுங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டு அதை வந்து அதில் ரிஹர்சல் பண்ணி அதில் ஷார்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப இதாகும். ஸோ ஆஸ் அ டைரக்டர் வெறும் நடிகனாக இருந்து நாடகத்தை நடிச்சிருந்தா கூட அப்போ நான் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பையன் தூக்கிட்டு ஓடிடலாம். ஒரு ரைட்டர் டைரக்டராக இருக்கிறதுனால் எனக்கு வந்து ஃபுல் டைம் அங்கே நான் இருந்தாகணும், பிளான் பண்ணி ஆகணும். சில ஒர்க்குகள் வந்து கடைசியாக தூக்கி போட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி ஆகணும். இப்போ கிரேன்லேருந்து ஒரு லாங் ஷாட் எடுப்போம் அப்படின்னு இருக்கிற ஒர்க்கை கார்த்தால போய் எடுக்க மாட்டோம். எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து ரெடியாக உட்காந்துருக்கும்பொழுது இந்த அறுபது அடி கிரேன் அசம்பிள் பண்ணி மேலே போய் ஏறுன்னு பண்ண மாட்டோம். அது கடைசியாக தூக்கி போட்டு வச்சுப்போம். அதுக்கெல்லாம் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மூன்றரை மணிக்கு அவனுக்கு ஓகேன்னு சொல்லிட்டோம்னா அவன் அஞ்சரை மணிக்கு ரெடி ஆகும். ஸோ அது கடைசியாக அஞ்சரை மணிக்கு தான் இந்த கிரேன் மேலே ஏறி அறுபது அடி மேலே உயரத்தில் போய் இருந்து அங்கேருந்து ஒரு ஏரியல் ஷாட் எடுக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் வந்து சாயந்தரம் தான் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வழியே இல்லாமல் போயிடும். நம்ம வந்து ஒரு நடிகனாக இருந்து சாயந்தரம் நாடகத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டான். அந்த காரணத்துக்காகவே ஒன் ஆஃப் the reasons. அதிகமாக இன்னொன்று என்னென்ன முக்கியமான இது என்னென்னா, நான் வந்து படங்கள்னு பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய தெலுங்கு படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தெலுங்கு படங்கள் பண்ண ஆரம்பித்த உடனே நான் totally my base shifted to Hyderabad, Rajahmundry அந்த பக்கம். ஸோ அதனால் என்னால் அதிகமாக நாடகத்தை வந்து திரும்பி கூட பார்க்க முடியல. கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா நாடகத்துக்கு கமிட்மெண்ட் கம்மி, சினிமாவுக்கு ஜாஸ்தி. ஆஸ் அ டைரக்டர் நடிகனாக இருக்கும்போது ரெண்டும் ஒன்று தான். இங்கேயும் நடிக்கிறோம் அங்கேயும் நடிக்கிறோம், அவ்வளோதான். இங்கேயும் சம்பளம் வாங்குகிறோம் அங்கேயும் சம்பளம் வாங்குகிறோம். ஒரு டைரக்டருங்கிறவனுக்கு அந்த பொறுப்பு அதோடு முடியறதில்லை, இன்னும் பொறுப்பு அதிகம் பல மடங்கு. அந்த காரணத்துக்காக தான் இதையும் இதையும் வச்சுட்டு என்னால் ட்ராவல் பண்ண முடியல.
அதையும் மீறி நடுவில் ஒரு ரிஸ்க் எடுத்து
ஒரு வெறி இருக்கும் இல்லையா, நாடகத்துக்கு மேலே ஒரு வெறி எனக்கு என்றைக்குமே குறைஞ்சதில்லை. எப்படியாவது டைம் இருந்தால் போட்டுடலாம் போட்டுடலாமான்ட்டு நான் ஸ்டேஜில் வந்து டபுள் ஆக்ஷன் யாரும் பண்ணதில்லை. அது பண்ணலாமான்னு ஒரு சின்ன ஆசை. ஸ்ட்ரெயின் எனக்கு தான் ஜாஸ்தி. வேற இது வந்து பேரலாக வரணும், இதுவும் வரணும் அதுவும் வரணும். அம்மி மிதிக்க போலீஸ் வந்தது அப்படின்னு சொல்லி பேர் வச்சு ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் வந்து ரெண்டு ரோல் பண்ண வேண்டி வந்தது. கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுக்குடைய ட்ரெஸ்ஸு வேறு, இவன் வெளியே போகிறோன்னு அவன் உள்ளே வருவான், அவன் உள்ளே இருக்கும்போது இவன் வந்து வெளியே இருந்து நான் வரேன் பெஸ்ஸர் அடிப்பான். இதெல்லாம் வந்து கஷ்டம். ட்ரெஸ்ஸை டப்பு டப்புன்னு மாற்றின்னு பண்ணோம். ஒரு கேரக்டருக்கு வந்து விக்கு உண்டு, ஒரு கேரக்டருக்கு விக்கு கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு பண்ணணும். எனக்கு ஸ்ட்ரெயின் அதிகம், பட் வந்து வெரி சேலஞ்சிங். அந்த சேலஞ்சில் எங்கே நம்ம ஜெயிக்கிறோம்னா, ஒருத்தன் உள்ளே இருக்கும் பொழுதே இன்னொருத்தன் வந்து வாசலில் காலிங் பெல் அடிக்கிறான்னு ஜ ஜனம் தெரிஞ்சதுன்னா, டேய் அவன் வரான்டா அப்படின்னு ஆடியன்ஸ் கத்துவாங்க. ஆஃப்டர் நான் ஒருத்தன் தான், இல்லை இன்னொருத்தன் வரப்போகிறது இல்லை. இருந்தாலும் அவங்க ஆடியன்ஸ் அதோடு ஒன்றி போய் இவன் இருக்கும் பொழுதே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்து வெளியில வாசல்ல பஸ் பஸ்ஸில் அடிக்கிறான், உள்ளே வந்துட போறான், உள்ளே வந்தா நீ மாட்டின்றுவ அப்படிங்கிற மாதிரி கத்துவாங்க. அது இன்வேரியபிளி நிறைய இடங்கள்ல கத்தியிருக்காங்க. ஸோ அதை விட என்ன ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்க முடியும்? இந்த டூயலை வந்து மக்கள் ஒத்துக்கிட்டாங்க, மக்கள் ஆமோதிச்சாங்க, மக்கள் ஃபாலோ பண்ணாங்கங்கிறதுக்கு அதுதான் அது ஒரு பெரிய விஷயம். அம்மி மிதிக்க போலீஸ் வந்தது. அந்த அந்த பிளே தான் ரொம்ப ஷார்ட் டைமில் நூற்றி ஐம்பது பிளே போட்டோம். இன்னொன்று வந்து ஒரு வரம் தான் ஒரு வாரம் தான். பொண்டாட்டி மேலே உயிரே வச்சுருக்கான். ஆனால் வந்து இவனுக்கு ஒரு சந்தேகம், இவனுக்கு ஒரு பையன் பிறந்திருப்பான். அந்த பையன் வந்து இவனை மாதிரியே இருக்க மாட்டான், பொண்டாட்டி மாதிரியே இருக்க மாட்டான், பொண்டாட்டியோட மாமா மாதிரி இருப்பான். ஸோ அதனால இவனுக்கு வந்து இந்த குழந்தை நமக்கு பிறக்கலை, ஸோ ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு வீட்டில், அதுக்கு வந்து என் பொண்டாட்டி தான் காரணம். ஆனாலும் பொண்டாட்டி மேலே உயிராக இருக்கான், நிறுத்தி வச்சு அவளை கேள்வி கேட்கணுங்கிறதும் தோணாது, பயமாக இருக்கும். ஏன்னா அவன் மேலே அவ்வளோ ஆசை பாசம், அவன் மட்டும் விட்டு போயிட்டான்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரக வேதனையை அனுபவிச்சு எடுத்த உடனேயே இவன் வந்து சூசைட் லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் தற்கொலை பண்ணிக்க போகிறாங்கிறதுல தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மேலே தான் வந்து இதுவாக இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து தாங்க முடியாமல் மாமாவே சொல்லுவார், அது என் குழந்தைடா, எனக்கு வந்து தப்பான ஒரு உறவில் பிறந்த குழந்தை, உன் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறக்கும் பொழுது அது செத்தே பிறந்தது, இனிமே அவளுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு விட்டாங்க, எனக்கு வந்து இல்லீகலாக பிறந்த குழந்தை, இந்த குழந்தைய நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போக முடியாது, அதனால் அதை வந்து எடு அவள் பக்கத்தில் போட்டு விட்டேன் தொட்டிலில், எல்லாரும் வந்து அவள் குழந்தைன்னு நினச்சிட்டு இருக்காங்க, அவளும் அதை எடுத்து ரொம்ப ஆசையாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டா, எனக்கு தெரியாது வளர்ந்தப்புறம் அவன் என்ன மாதிரியே இருப்பான்ட்டு அப்படின்னு கடைசியாக கிளைமேக்ஸில் சொல்லும்பொழுது தான், அட பாவி, இத்தனை நாள் என் லைஃபே நரகம் பண்ணிட்டியாடா. காமெடி காமெடியோட ஒரு சஸ்பென்ஸ்ஃபுல்லாக இருக்கும். அது சொல்ல மாட்டோம் இது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு கட்டத்தில் தான் எண்டில் தான் சொல்லுவோம். இந்த ரெண்டு நாடகமும் நடுவில் ஆசைப்பட்டு எப்படியாவது நாடகத்தை விட்டுறக்கூடாதுங்கிற சினிமா நடுவு கேப்பில் இந்த ரெண்டு நாடகங்களும் போட்டேன். அதே மாதிரி வெளியூருக்கு போகும்போது கைவசம் நாடகம் புது நாடகம் கேட்பாங்க இல்லையா, சும்மா சும்மா பழசு புல்லாங்குழலோட புதியது வாரிசு உருவாகிறதே போட முடியாது. அதனால புது நாடகங்களை இதையும் எடுத்துகிட்டு போய் போட்டிருக்கோம். இதுதான்.
நீங்கள் சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் இவர்கள் வித்தியாசமானவர்கள், ஒரு வாரிசு உருவாகிறது, வா இந்த பக்கம், மற்றவை நேரில், ஒரு புல்லாங்குழல் அடுப்பூதுகிறது, பிரமாதமான படங்கள் எல்லாமே அழகாக உங்களை ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டேஜ்லேருந்து உங்களை ஒரு பாலச்சந்தர் ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போன படங்கள் இதெல்லாம். ஒரு ஒரு டைரக்ஷன்னா ஒரு உதாரணம் அப்படிங்கிற மாதிரி இருந்த காலகட்டம் அது. பட் சடனாக நீங்கள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரேடியாக கிளம்பி ஆந்திராவுக்கு போயிட்டீங்க. இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுக்கு போயிட்டீங்க. ஏன் போனீங்க? இங்கே ப்ராபப்ளி ஸ்டே பண்ணியிருந்தா எங்களுக்கு வந்து பாலு மகேந்திரா மாதிரி, பா பாலச்சந்திரன் மாதிரி, உதிரிப்பூக்கள் மகேந்திரன் மாதிரி மௌலி பெரிய ஒரு டைரக்டர் அங்கே கிடச்சிருப்பார். ஆஃப்டர் லாங் பீரியட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பொம்மல் சவன் பண்ணீங்க, நளதமயந்தி பண்ணீங்க. ஏன் நீங்கள் வந்து அந்த அந்த சினிமா ஃபீல்டை டோட்டலி தமிழ் ஃபீல்டை விட்டுட்டு நீங்கள் ஆந்திராவுக்கு போனீங்க? It is a big loss to Tamil film நான் சொல்லுவேன். அது ஏன் நடந்தது?
பொதுவாக என்னுடைய படங்களில் வந்து பெரிய தமிழ் ஹீரோக்கள் இருக்க மாட்டாங்க, எல்லாம் புதுமுகங்களாக இருக்கும். அந்த படங்களுக்கு வந்து தெலுங்கு ப்ரொடியூசர்களுக்கு ஒரு லைக்கிங் இருக்கும். சார் கதையினுடைய ரைட்ஸை கொடுங்க சார், நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படிம்பாங்க. கதையினுடைய ரைட்ஸ்னால் நான் கொடுக்கலாம், கதையினுடைய டப்பிங் அப்படின்னு சொன்னால் நான் கொடுக்க முடியாது, ப்ரொடியூசருக்கு தான் சேரும். அது அப்படி தான் இருக்கும். சில படங்கள் வந்து இது எதுக்கு நம்ம ரீமேக் பண்ணணும், அப்படியே இருக்க எல்லாம் புதுசாக தானே இருக்காங்க, அப்படிப்பட்ட அப்படி பண்ணப்பட்ட படம் தான் வாய்ந்த பக்கம். நாங்கள் டப்பிங் பண்ணிக்கிறோம் சார், நாங்கள் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இல்லை இல்லை அதை டப் பண்ணிடலான்னு அவங்க அழகாக அதை வந்து புதுசாக வந்த நியூ டைரக்டர் பண்ணுற படங்கிற மாதிரிலாம் பப்ளிசிட்டி பண்ணி அது வந்து டப்பிங் படம்னு கலர் கொடுக்கல, புது படம் அந்த மொழியில் வர படங்கிற மாதிரியே பப்ளிசிட்டி கொடுத்தாங்க. அந்த படம் it took off very well. உடனே அங்கே வந்து எப்படின்னா மெயினாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பார், அவர் இந்த படத்தை கமிட் பண்ணுவார். கமிட் பண்ணார்னா எல்லா ஏரியாவுக்கும் அவர் வாங்கிட்டு ப்ரொடியூசருக்கு காசு கொடுத்துருவார். அவர் வந்து சப்ளேட் பண்ணிப்பார், இவங்க விற்கிறது அவனுக்கு விற்கிறது அவர் பார்த்துப்பார். ஸோ அவர் வந்து சொல்லிருக்காரு எங்ககிட்ட படம் வாங்கினவர்கிட்ட முதல்ல போய் அந்த டைரக்டரை தெலுங்குல படம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு வா, அவருடைய டேஸ்ட் வந்து இங்கே ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அவர்கிட்ட எனக்கு கதையை வாங்கி பண்ண அதுவும் நல்லா போச்சு, இப்போ இந்த படத்தை அப்படியே டப்பிங் பண்ணுறதுக்கு அதுவும் நல்லா போகுது அப்படின்னு உடனே எனக்கு வந்து தெலுங்குல வந்து நீங்கள் பண்ணணும்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன் எனக்கு ஒரு அக்ஷரம் தெலுங்கு தெரியாது, நான் திருப்பதி தாண்டி அந்த பக்கம் போனதே கிடையாது, நான் எப்படி சார் தெலுங்கு படம் பண்ண முடியும், எனக்கு நேட்டிவிட்டியே தெரியாது சார். தெலுங்கு படம் சென்னையில் ரிலீஸ் ஆகுதோ அதுதான் பார்த்துருக்கேன், சங்கராபரணம் தெரியும், எனக்கு வேற ஒன்றும் தெரியாது, எனக்கு தெரியவே வேண்டாம் சார், உங்கள் படங்கள் அப்படியே நீங்களே டைலாக் எழுதிருங்க, அதை நான் தெலுங்கு ரைட்டரை வச்சு அப்படியே நான் இதில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன், உங்களையே படித்து காட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை பலவந்தமாக ஒரு படம் கூப்பிட்டு போயிட்டாங்க. தெலுங்கில் பண்ணுவோம், என்ன ரிஸ்க், நம்ம வந்து தமிழ் டைரக்டரு, அங்கே எப்படி போனால் என்ன, அந்த படம் ஓடலைன்னா கூட யாருக்கும் இங்கே தெரிய போகிறதில்ல, நம்ம போய் சும்மா ஒரு ஒரு நாலு மாதம் வெளியூர் போன மாதிரி அதை போய் பண்ணிட்டு இங்கே வந்துடுவோம் அப்படிங்கிற கணக்கில் தான் போனேன். அதே மாதிரி அந்த படத்துக்கு வந்து சிரஞ்சீவி தான் ஹீரோ, மோகன் பாபு இன்னொரு ஹீரோ. ஹீரோயின் யாரை போடலான்றப்போ எனக்கு வந்து அந்த கதையில் ராதிகாவை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணேன். அப்புறம் கீதா கீதா அவங்களுக்கு முதல் படம். ஸோ இதெல்லாம் இந்த காஸ்டிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு முதல்ல வந்து ஒரு வில்லேஜில் எடுப்போம், பட்டணம் மோகம் வந்துடும் இப்போ பொண்டாட்டிகளுக்கு. ஏன்னா புருஷன்லாம் நல்லா படிச்சிருக்கான். கல்யாணம் பண்ணும்போது அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, அப்பா கல்யாணம் முடிஞ்சோடனே புருஷன் நம்மளை பட்டணத்துக்கு கூப்பிட்டு போயிடுவான், அங்கே போனோம்னா மேகசின்லாம் வந்து புதன்கிழமையே வந்துடும், அதுக்கப்புறம் சினிமாலாம் போய் மேட்னி ஷோ பார்க்கலாம் அப்படின்லாம் ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவன் படித்ததெல்லாம் அக்ரிகல்ச்சர் பிஎஸ்சி. அதனால் அவன் சொல்லுவான், நான் அங்கே போய் என்ன பண்ண போகிறேன், நான் அதெல்லாம் கிடையாது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் படித்ததே இந்த விவசாயம், நான் இதான் பண்ண போகிறேன்னா எப்படி பயங்கரமாக டிசப்பாயிண்ட் ஆகிடும். எப்படியோ அவங்கள க கஜுவல் பண்ணி பார்ப்பாங்க, இல்லைங்க நம்ம இங்கே இருக்கிற நிலத்தெல்லாம் விற்றுட்டு நீங்கள் பட்டணத்தை போய் நிலம் வாங்கி நீங்கள் அங்கே உழுகலன்னு. ஏய் நம்ம நிலத்தெல்லாம் விற்றுட்டு பட்டணத்தில் என்ன, நான் ஒரு டேபிள் சைஸ் கூட நிலம் வாங்க முடியாது, அவ்வளோ காஸ்ட்லி அங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை பற்றி இங்கே கடை அப்படின்னோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. யாரோ அவங்கள கிளப்பி விடுவாங்க, முதல்ல நீங்கள் பட்டணத்தை ஓடி போயிடுங்க, நீங்கள் போனீங்கன்னா உங்களை தேடிட்டு அவங்க வந்து உங்களோட செட்டில் ஆகிடுவாங்க அப்படின்னு ஒன்று இந்த ரெண்டு பொண்ணுங்களும் கிளம்பி கிராமத்துலேருந்து கிளம்பி பட்டணத்துக்கு வந்துடும். ஒருத்தரையும் இங்கே தெரியாது, நடு ரோட்டில் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம். பின்னாடியே புருஷங்க வருவாங்க, இது பண்ணுவாங்க. இது வந்து காமெடியாக காமெடியாக தான் ட்ரீட் பண்ணி எடுத்த எடுக்கப்பட்ட படம். கடைசியாக அவங்க புரிஞ்சுட்டுருவாங்க, தப்பு பண்ணிட்டோம், நம்ம ஊர் மாதிரி வராது, பட்டணங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்னு புரிஞ்சு தெரிஞ்சு புருஷன்கிட்ட போகணுன்னா எப்படி போகிறதுன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. அந்த டைமில் இவங்களை தேடிட்டு வந்த புருஷன் அவங்கள பார்த்து கண்டுபிடிச்சி புத்தி வந்ததான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு சின்ன இது. பட் வந்து ட்ரீட் பண்ணதெல்லாம் காமெடியாக தான் ட்ரீட் பண்ணியிருந்தோம். பட் you won't believe, அந்த படம் நான் வந்து சரி படம் பார்த்து எடிட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு சரி தப்பு பண்ணாது படம் அப்படி எட்டு வாரம் ஓடிடும், நமக்கு கெட்ட பேர் வராது அப்படின்னு நினச்சா அது எடுத்து டேக் ஆஃபே வந்து ப்ரொடியூசர் வந்து சார் நீங்கள் ஒரு வாட்டி வந்து இங்கே பாருங்கள் சார், படத்தை எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க ஜனங்க பாருங்கள் அப்படின்னு என்ன விஜயவாடா கூப்பிட்டு போனார், குண்டூர் கூப்பிட்டு போனார். ஒவேஷன் அடுத்த ஷோக்கு வெளியே பேயா க்ரௌட் நிற்கிறது. இத்தனைக்கும் பெரிய, அப்போ சிரஞ்சீவிலாம் பெரிய ஹீரோ கிடையாது. அப்போ என்டிஆர் இருக்கார், நாகேஸ்வர ராவ் இருக்காங்க, அவங்களாம் தான். இவரெல்லாம் பெரிய ஹீரோவே கிடையாது. அப்போ தான் அப் அண்ட் கம்மிங் ஹீரோ. படம் பெரிய ஹிட், நூறு நாள் போகுங்கிறத போய் தாண்டி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் அந்த படம். It ran for hundred seventy five days.
அது வந்து ஸ்ட்ராங்காக என்னை கொண்டு போய் தெலுங்குல உட்கார வச்சுச்சு. ஏகப்பட்ட படங்கள் வந்து எனக்கு புக்காகி வந்தது. என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, தெலுங்குல வந்து they are very sincere producers. உடனே இங்கே சின்சியர் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்னு நினச்சிக்க வேண்டாம், அப்படிலாம் கிடையாது. பணத்தை வந்து பணம் நமக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் செலவு பண்ணுவாங்க. இங்கே வந்து சார் நீங்கள் என்ன செலவு பண்ணாலும் விற்கிறது கஷ்டம் சார், இந்த இதுக்கெல்லாம் இவ்வளோ போகாது அப்படிம்பாங்க. முதல்ல நம்மகிட்ட சொல்லுவாங்க, ஊட்டியில் போய் சாங்கெல்லாம் எடுக்கலாங்கம்மா. க படம் முடிகிற டைமில் பார்த்தோம்னா சார் கட்டுப்படியாகாது சார், ஊட்டிலாம் வேண்டாம் சார், இங்கேயே நாகேஸ்வர பார்க்கிலே எடுத்துடலாம் சார்ம்பாங்க. அப்படி தான் இங்கே முடியும் எல்லாம். வேற சார் அவங்க காத்துன்னு இருப்பாங்க, சார் அந்த படத்துக்கெல்லாம் சுவிட்சர்லாந்து தான் போகிறான் சார், நம்மளும் போகலாம் சார். ஐயோ நம்ம எடுக்கிறது சின்ன படையா, நம்ம வந்து நியூசிலாந்து சுவிட்சர்லாந்து தான் போக முடியாது, இங்கேயே எடுத்துப்போம் போதும். காஷ்மீராவது போகலாம் சார். ஐயோ என்ன விளையாடுற நீ, காஷ்மீர்லாம் போனால் என்ன செலவாகும் தெரியுமா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து ப்ரொடியூசரை தடுக்க வேண்டியிருக்கும். அவ்வளோ ஆர்வமாக இருக்காம இருப்பாங்க தம் ப்ராடக்ட் மேலே. ப்ராடக்ட் நல்லா இருந்தால் ஓடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்து அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணிச்சு. ஸோ அந்த முதல் படம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் வந்து கிராமத்தில் ஒன்று எடுக்கணும்னு சொல்லிட்டு பட்னம் பில்லான்னு சொல்லி சுஹாசினி பானுச்சந்திர வச்சு எடுத்தேன், ரெண்டு மாடுகளை வச்சு. அந்த படமும் பெரிய ஹிட்டாச்சு. மூணாவது படம் ரவுடி போலீஸ்னு எடுத்தேன், அந்த படமும் பெரிய. மூணு படம் எனக்கு சில்வர் ஜூப்ளி வரிசையாக ஒன் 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 கண்டினியூஸாக. அதுக்கப்புறம் என்னை எங்கே விடுவாங்க, படமாக ஆறு ஏழு படம் புக்கிங்கில் இருக்கும். ப்ரொடியூசர் யாருன்னு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க சார்னு அட்வான்ஸ் கொடுக்குறேன். அந்த மாதிரி நான் வாங்கவே மாட்டேன். படம் பண்ணும்போது தான் நான் காசு வாங்க, அது வரைக்கும் நான் வாங்க மாட்டேன். பா டிசைட் பண்ணுவோம் எப்போ பண்ணுறதுன்ட்டுன்னு. அப்படின்னா எல்லா ஹீரோக்களும் வந்து நான் நீ சொல்லி உங்களோட நடிக்கணும், உங்கள் உங்கள் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு என்னை கொண்டு போய் தெலுங்குல உட்கார வச்சிருச்சு. நான் ஏன் அப்புறம் திரும்பி தமிழ் யோசிக்கிறேன், யோசிக்கவே இல்லை. வரிசையாக கண்டினியூஸாக தெலுங்குல தான் கிட்டத்தட்ட இருபத்தி முப்பது படம் ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் வரைக்கும் அங்கே பண்ணிட்டேன். இங்கே நான் பாதி நாள் இங்கே சென்னையிலே இருக்க மாட்டேன், ஃபேமிலி தான் இங்கே இருக்கும். நான் வந்து எங்கேயோ இருப்பேன், ஹைதராபாடோ ராஜமன்றியோ எங்கேயோ இருப்பேன். அப்போ தான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவல் எங்கே நடந்தாலும் கல்கட்டாவோ டெல்லியோ பாம்பேயோ எங்கேயோ இருக்கும்போது கமல் கமலை மீட் பண்ணுவேன். அப்போ தான் பேசிப்போம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி இங்கே பண்ணுறேன் இது பண்ணுறேன்ட்டுன்னு. அஸ்வினின்னு ஒரு படம் பண்ணேன் ஸ்போர்ட்ஸில். ஸோ அந்த படம் அவங்களுக்கெல்லாம் போட்டு காட்டினேன். நம்ம குருநாதர் பாலச்சந்தர் சாருக்கும் போட்டு போட்டு காட்டினேன். அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது அவருக்கு. நான் தெலுங்கில் தான் எடுத்த படம், அது பெரிய ஹிட்டாச்சு. அந்த படம் வந்து தமிழில் டப் பண்ணோம். டப் பண்ண படத்தை தான் எல்லாருக்கும் போட்டு காட்டினேன். ஸோ அந்த படமும் சென்சேஷனாக இங்கேயும் ஓடித்து, அங்கேயும் எல்லா சென்டர்லேயும் ஓடித்து. ஸோ அந்த காலகட்டத்தில் போதுமே தமிழுக்கு வந்துருங்களேன் அப்படின்னு எல்லோரும் கேட்க ஆரம்பித்தாங்க. கமல் தான் வந்து தமிழில் பண்ண வேண்டாமா சார், எதுக்கு சார் நீ அங்கேயே போய் உட்காந்துருக்கீங்க? சார் இங்கே தமிழில் எனக்கு கரெக்டாக ப்ரொடியூசர் அமையலை சார், நான் எப்படி வந்து பண்ணாமல் இருக்க முடியும்? எனக்கு அங்கே வந்து லட்டு மாதிரி ப்ரொடியூசர்ஸ் இருக்கான், என் படமும் நல்லா எடுக்கிறாங்க, ஓடவும் ஓடுறது. சரி வேணாம் சார் நம்ம பண்ணுவோம், நீங்கள் வந்துடுங்க அப்படியே ரெண்டாயிரத்துக்கு மேலே அவர் தான் எனக்கு இங்கே கூப்பிட்டு வந்தார். அப்புறம் அவரோட ஃபாலோ பண்ணும்போது தான் பம்மல் சம்பந்தம் கதை உருவாச்சு. பம்மல் சம்பந்தம் பண்ணோம். அதுக்கப்புறம் அடுத்த படமும் அவருடைய ஒரிஜினல் ஒரிஜினல் கதை இருந்தது. அந்த கதையும் வந்து நான் பண்ணுறேன்னு அவர்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுத்துருங்க சார், நான் பண்ணுறேன்னு போது எதுக்கு நீங்கள் பண்ணுறது, நம்ம பேனருக்கே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நளதமயந்தி மாதவனை வச்சு அந்த படம் அவர் இங்கிலாந்தில் நடக்கிற மாதிரி எடுத்திருந்தார். இங்கிலாந்தில் போய் நம்மளால் ஷூட்லாம் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு வெதர் இருக்கும். அதனால் ஆஸ்திரேலியாவில் போய் பண்ணலான்ட்டு ஆஸ்திரேலியாவில் போய் அந்த படம் பண்ணோம். அதுவும் பெரிய இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் திரும்பியே போகல, ஓகே இங்கேயே தமிழே ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கேயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.